மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆப்ரஹாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறு ஆப்ரஹாம் ஈசாக்கை பெற்றான் ஈசாக்கு யாக்கோபை பெற்றான் யாக்கோபு யூதாவையும் அவன் சகோதரரையும் பெற்றான் யூதா பாரேசையும் சாராவையும் தாமாரினிடத்தில் பெற்றான் பாரேஸ் எஸ்ரோமை பெற்றான் எஸ்ரோம் ஆராமை பெற்றான் ஆராம் அம்மின தாபை பெற்றான் அம்மின தாப் நகசோனை பெற்றான் நகசோன் சல்மோனை பெற்றான் சல்மோன் போவாசை ராகாபினிடத்தில் பெற்றான் போவாஸ் ஓபேதே ரூத்தினிடத்தில் பெற்றான் ஓபேத் ஈசாயை பெற்றான் ஈசாய் தாவீது ராஜாவை பெற்றான் தாவீது ராஜா உரியாவின் மனைவியாய் இருந்தவளிடத்தில் சாலமோனை பெற்றான் சாலமோன் ரெகோபேயாமை பெற்றான் ரெகோபேயாம் அபியாவை பெற்றான் அபியா ஆசாவை பெற்றான் ஆசா யோசபாத்தை பெற்றான் யோசபாத் யோராமை பெற்றான் யோராம் உசியாவை பெற்றான் உசியா யோதாமை பெற்றான் யோதாம் ஆகாசை பெற்றான் ஆகாஷ் எசேக்கியாவை பெற்றான் எசேக்கியா மனசேயை பெற்றான் மனசே ஆமோனை பெற்றான் ஆமோன் யோசியாவை பெற்றான் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகும் காலத்தில் யோசியா எகோனியாவையும் அவனுடைய சகோதரரையும் பெற்றான் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன பின்பு எகோனியா சலாத்தியேலை பெற்றான் சலாத்தியேல் சோரோபாபேலை பெற்றான் சோரோபாபேல் அபியூதை பெற்றான் அபியூத் எலியாக்கீமை பெற்றான் எலியாக்கிம் ஆசோரை பெற்றான் ஆசோர் சாதோக்கை பெற்றான் சாதோக்கு ஆகிமை பெற்றான் ஆகீம் எலியூதைப் பெற்றான் எலியூத் ஏலேயாசாரை பெற்றான் ஏலேயாசார் மாத்தானை பெற்றான் மாத்தான் யாக்கோபை பெற்றான் யாக்கோபு மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பை பெற்றான் அவளிடத்தில் கிறிஸ்து எனப்படுகிற இயேசு பிறந்தார் இவ்விதமாய் உண்டான தலைமுறைகளெல்லாம் ஆப்ரஹாம் முதல் தாவீது வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும் தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் வரைக்கும் பதினாலு தலைமுறைகளுக்கும் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் கிறிஸ்து வரைக்கும் பதினாலு தலைமுறைகளுமாம் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜனனத்தின் விவரமாவது அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது அவள் புருஷனாகிய யோசேப்பு இருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட இருந்தான் அவன் இப்படி சிந்தித்து கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே உன் மனைவியாகிய மரியாலை சேர்த்து ஐயப்படாதே அவளிடத்தில் உற்பத்தியாய் இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது அவள் ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு இயேசு என்று பேரிடுவாயாக ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு இம்மானுவேல் என்று பேரிடுவார்கள் என்று சொன்னான் இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம் யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவள் தன் முதற்பேரான பேரான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு ஏசு என்று பேரிட்டான் ஆமேன்